Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் பொங்கல் vlog வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து போகி அன்னைக்கு காலையில் தான் வந்து திருச்செங்கோடு வந்து சேர்ந்தோம். வந்த உடனே ஈரோட்டில் ஒரு ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. ஒரு 2 to 3 hours shoot போச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் ஈரோட்லேயே வந்து பொங்கல் பானையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக வாங்கலை, அந்த பானை கலர்லேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சின்ன டிசைன் இருக்க மாதிரி மட்டும் வாங்கியாச்சு. அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்து ஒரு 2 hours நல்ல ஒரு ரெஸ்ட். அப்புறம் ஈவினிங் போல் நதினை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங்க்கு வந்து கிளம்பியாச்சு. ஒன்றும் இல்லைங்க, கோலப்பொடி, மஞ்சள், பூவெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நதினும் இப்போ டவுனுக்கு போயிட்டுருக்கோம். எனக்கு திருச்செங்கோட்டில் ட்ரைவ் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு ஏதோ பழைய ஞாபகங்கள்லாம் திரும்ப அசை போடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எப்போ வந்தாலுமே இந்த பாட்டி கடையில் தான் வாங்குவேன். ஆனால் பொங்கல் அன்னைக்கு பயங்கர பீக்கில் இருந்ததுங்க பூவு. சாமிக்கு வைக்கிற பூவாக இருந்தாலும் சரி, மல்லிகை பூவாக இருந்தாலும் சரி. மல்லிகைப்பூ வந்து முழம் வந்து 300 ரூபா. நான் வீட்டில் வந்து 150 ரூபான்னு சொல்லிட்டு பொய் சொல்லியாச்சு. இந்த வீடியோ பார்த்தா அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நான் ஒரு முழம் தான் வாங்கினேன். ஏன்னா இதுவே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக அந்த பூவோட அந்த சீசனுமே முடிய போகுதுங்க. அதனால கொஞ்சம் பூவோட ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்புறம் கோலப்பொடி. நான் வந்து நீங்கள் நிறைய என்னோடய ஓல்டு வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னா தெரிஞ்சிருக்கோம். அந்த மார்கழி மாதம் விடாமல் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு கோலம் போடுவேன். அந்த எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் கூட. ஆனால் அங்கே சென்னை போனதுக்கப்புறம் கோலம் போடுறதை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் பொங்கல் அன்னைக்கு சூப்பரான ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகழகாக நிறைய கலரில் வந்துட்டு கோலப்பொடியெல்லாம் வாங்கியாச்சு. சரி, பூ மேலே வச்சிட்டோம்னா நசுங்கிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கோலப்பொடியை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பூவை வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்புறம் மறக்காமல் மஞ்சள் வாங்கணும்னு நினச்சேன். மாடி தோட்டத்தில் இருக்குது. நான் அந்த கிழங்கு வந்து இன்னும் பெருசாகலைங்க. அதனால் சரி இங்கேருந்தே வாங்கிக்கலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கே ரியல் பொங்கல் கொண்டாடுறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் சென்னையில் ஒரு பொங்கல் கொண்டாடிட்டு தான் வந்தோம். அவரோட காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பயங்கர கிராண்டாக இருக்கும். நாங்கள் லாஸ்ட் இயருமே வந்திருந்தோம். அதே வைப் வந்து எங்களுக்கு திரும்ப கிடச்ச மாதிரி இருந்தது. உண்மையிலுமே ஒரு சென்னைக்குள்ளே ஒரு குட்டி கிராமத்தையே கொண்டு வந்து உள்ளே வச்ச மாதிரி தான் இருந்தது. மாட்டு வண்டி, அந்த பஜாஜ் ஸ்கூட்ரு வந்து பார்த்திங்கன்னா என் அப்பா வந்து அப்போ ஸ்கூட்ரு தான் வச்சுருந்தாங்க. அதில் தான் என்னை ஸ்கூலுக்குலாம் கொண்டு போய் விடுவாங்க. எனக்கு உடனே அந்த ஞாபகம் தான் வந்தது. அப்புறம் அங்கங்கே கரும்பு பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக அடித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாமே அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி தான். அப்புறம் மாட்டு கொட்டகை வந்து போட்டு உள்ளே வந்து மாடு கட்டி வச்சுருந்தாங்க. அங்கே இருக்க எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்களாம் அழகாக வந்து அதை எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க, தொட்டு பார்த்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மண்பானை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பானைகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அந்த ஃபோட்டோ பூத்துக்காக வந்து அந்த செட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாத்து வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பட்டி மாதிரி போட்டு வாத்தை வந்து உள்ளே விட்டுருந்தாங்க. ஆடு இதெல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நான் காட்டுறேன். முக்கியமாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அழகாக வந்து ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அழகழகாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்பொழுது நான் காலேஜில் படிக்கும்பொழுது அந்த ஒரு கல்ச்சுரல்ஸ்னால் நாங்கள் எப்படி அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருப்போமோ அதுதான் எங்களுக்கு ஞாபகம் வந்தது. அப்போ மொபைல்லாம் அலோட் கிடையாது, ஒன்லி கேமரா வச்சு தான் எடுத்துகிட்ருப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனோட ஒரு செட்டப் இருந்தது. நதின் வந்து அந்த கன் வாங்கி நான் வந்து அம்மா ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா ஓகேன்னு சொல்லிட்டு அவனோட விஷ் வந்து நிறைவேற்றியாச்சு. அப்புறம் இங்கே நிறைய தூரி அந்த ராட்டினம்லாம் நிறையா இருந்தது. நான் பேசிக்காக இருக்கிறதுக்கு மட்டும் வந்து நதின் சிதுவை வந்து கூப்பிட்டுட்டு போனேன். நதினுக்கு வந்து அந்த பெரிய ராட்டினம் இருக்கும் இல்லைங்க, அதில் போகணும்னு ஆசை. ஆனால் க்யூ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாளைக்கெலாம் முடியாத மாதிரி இருந்தது. உங்களுக்கு எப்படியே தெரியுது பாருங்களேன் எவ்வளோ பெருசுக்கு இந்த செட்டப் வந்து போட்டிருக்காங்கன்ட்டு. அந்த குழந்தைங்களுக்காக அந்த ஜம்பிங் இதெல்லாமே கூட இருந்தது. நதின் வந்து அம்மா நான் போகிறேன் அப்படின்னா, அப்போ நான் சொன்னேன் வேஷ்டி போட்டுட்டு நீ எப்படி கண்ணா போவ அப்படின்னு சொன்னதுக்கு அம்மம்மா இல்லை நான் போயே ஆவேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் மேலே போய் விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா குட்டி குட்டி இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் அந்த கம்பியிலேருந்து டச் பண்ணாமல் வெளியில் எடுக்கணும்ல இதெல்லாமே ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 hours நாங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். சூப்பராக வந்து டைம் போச்சு. நான் முக்கியமாக குழந்தைங்களுக்காக நான் எவ்ரி இயர் மிஸ் பண்ணாமல் இங்கே வந்துடுறேன். ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணட்டும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக வந்து முடிச்சுட்டு அங்கே ஒரு பார்க் இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு பேசிட்டு அவங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி ஏதோ கொஞ்ச நேரம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். நாங்கள் இன்றைக்கி வேறு நல்ல மழை வேறு இருந்ததுங்க. அந்த தூறல் வந்து தூறிட்டே இருந்தது. அப்போ எப்படா கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி யோசனையும் இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக கொஞ்ச நேரத்தில் வந்து நதின் சிதோ கூப்பிட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி, பொங்கலுக்கு ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி எப்போவுமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த வருஷமும் ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணாங்க. சரி இதுக்கப்புறம் மறுபடியும் பேக் டு நம்ம ரொட்டீனுக்கு வந்துடலாம். பொங்கல் அன்னைக்கு வாசலில் கோலம் இல்லாமையா அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாணி வச்சு வாசல் தெளிச்சுட்டு இப்போ வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கோலம் வந்து போட போகிறோம். நம்மளோட பழைய ரொட்டீன் வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் சொல்லிட்டே இருந்தீங்க. மேபி உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் வந்து தவறாமல் கோலம் போட்டுருவேன் இங்கே இருக்க வரைக்கும். ஆனால் அங்கே சென்னை போனதுக்கப்புறம் எப்படா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோலம் போடுறது நிறுத்திட்டேன். அதுக்கு மெயின் ரீசன் என்னோடய ஹெல்த் இஷ்யூஸும் கூட. ஆனால் வந்து பொங்கல் அன்றைக்கி ஒரு அழகாக ஒரு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொங்கல் பானை சூரியன்லாம் இருக்க மாதிரி கோலம் வந்து போட போகிறேன். என்னோடய பழைய வீடியோலாம் பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எப்படி படித்த பொண்ணு சாணியெல்லாம் தொட்டு நீங்கள் எப்படி வந்து வாசல் தெளிக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பீங்க. அதாவது என்னோடய தாத்தா பாட்டி அவங்க எல்லாமே விவசாயத்துலேருந்து வந்தாங்க அப்படிங்கிறதுனாலையும் நாங்கள் இதை பார்த்து தான் வளர்ந்தோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இது மேலே வந்து எங்களை அறியாமையே ஒரு லவ் இருக்குங்க. அதாவது ஒரு மல்லிகை கடை வச்சுருக்க உங்களோட பையன் வந்துட்டு ஒரு மல்லிகை கடையில் ஒரு பொட்டலம் போடுறது வந்துட்டு மரியாதை குறைவாக நினச்சா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நாங்கள் வந்து சாணியை எடுத்து மாட்டை வந்து க்ளீன் பண்ணுறது, கட்டுத்தர கூட்டுறது, இதெல்லாமே நாங்கள் வந்து கேவலமாக நினச்சோம் அப்படின்னா நம்ம எப்படி விவசாயம் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். நதின் சிதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சாணி எடுங்க கண்ணு அப்படின்னா உடனே போயிட்டு சாணி எடுப்பாங்க. இப்போ ஆளுங்கெல்லாம் யாராவது இல்லை அப்படின்னா இதை பண்ணுங்க கண்ணு அப்படின்னா பண்ணுவாங்க. மாட்டில் வந்து தாலியில் பிடிச்சி கட்டுறது இதெல்லாமே பண்ணுவாங்க. நான் ரொம்ப நாள் கழித்து கோலம் போடுறோமே, நம்ம கோலம் வருமா வராதான்னு நினச்சேன். பட் ரொம்ப அழகாகவே வந்ததுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் நம்மளோட கோலம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
ஐயோம்மா வா பொங்கலுக்கு போகலாம் அப்படியா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காலையில் சூரியன் பொங்கல் வைக்கலான் இருக்கோம். ஈவினிங் வந்து mattu pongal வைக்கலான் இருக்கோம். எப்பவுமே வந்து mattu pongal அப்போ தான் வந்து நாங்கள் சக்கரை பொங்கல், நார்மல் பொங்கல் ரெண்டுமே ஒன்றா வச்சுருவோம். இன்னைக்கு வந்து குழந்தைங்க வந்து அம்மா இன்னைக்கு சூரியன் பொங்கல் வைக்கலாம், காலையில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சரி வீட்லேயும் வந்து சரி காலையில் சூரியனுக்கு வந்து வச்சிருங்க அப்படின்னாங்க. அதனால காலையில் நேரமாக எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டு அந்த இடத்துல வந்து நான் சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ வந்து சக்கரை பொங்கல் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஆடு மாடெல்லாம் கழுவிட்டு அப்புறம் வந்து எச்சப்படாமல் எல்லாம் சமைச்சிட்டு அப்புறம் வந்து மாட்டுக்கு படைச்சிட்டு அப்புறம் ஈவினிங் வந்து அந்த பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு ஃபினிஷ் பண்ணிடலான் இருக்கோம். ஹோப் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. என்னால் டீட்டெயில்டாக மாடு ஆடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது காமிக்க முடியுமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு அங்கங்கே நான் கிளிப்ஸ் வந்து நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க இப்போ போயிட்டு நம்ம சக்கரை பொங்கல் வந்து வச்சிடலாம். சிதுக்குட்டி நதின்குட்டி ரெண்டு பேருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அவங்க.
ஓகே, எஞ்சிக்கோங்க.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என்ன என்ன சொல்லு சொல்லு.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம வந்து புதுசாக தான் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மூடிய நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் தான் வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் நான் வந்து வீடியோவில் தான் பார்த்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா இருந்துச்சு. சத்தமே போட்டு காட்டினாங்க.
நதீன்
அம்மி ஹாப்பி பொங்கல் இல்லையா?
ஹாப்பி பொங்கல் எழுதிக்கலாம் எழுதிக்கலாம்.
இது நானே எழுதுறேன்.
நான் ரெடி ஆனதுலேருந்து ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா என் காலையே பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஏதோ இந்த மேடம் தான். டாய் என்னடா இங்கே பாருங்களேன், பிடிச்சி அவனை கடிக்கிறது வந்து அவனுக்கு ஒரு விளையாட்டு. இதில் டாய் மொட்டோ மொட்டோ, ரொம்ப பாசம் அதிகமாகிடுச்சுன்னா நக்குவான், அப்புறம் கொஞ்சம் கோவப்படுத்திட்டுனா கடிப்பான். சாரி போட்டதுலேருந்து என்னன்னு தெரியல, ஆள் வந்து கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏண்டாம்மா இங்கே பாருங்களேன், நான் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சேன்னா என் கூட தான்.
இப்போது நம்ம வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஈரோட்டில் வாங்கிட்டு வந்தோம்லங்க, அதே பொங்கல் பானை தான். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடைக்கான மாதம் அப்படிங்கிறதுனால தான் தை மாதம் வந்து பொங்கல் வந்து வந்துதான்னு எனக்கு தெரியல. தீபாவளியை விட பொங்கல் வந்து நாங்கள் ரொம்ப மன திருப்தியாக வந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா பொங்கல். நான் வந்து நார்மல் தண்ணியும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம அரிசி கழியிற தண்ணி இருக்குது பாருங்கள், அதுவும் கொஞ்சம் எடுத்துருக்கேன். அப்போ தான் நல்லா நுரைச்சி பொங்கல் வந்து பொங்கி வரும். இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நம்ம வீட்லேயும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வந்து நடந்தது. குச்சிக்கிழங்கு இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா அறுவடை வந்து முடிஞ்சுது இந்த தை மாதம்தான். உங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன்.
டேய் சாமி வேண்டிட்டு போட்டா
போதும். இந்த பக்கம் வாமா, இந்த அம்மா பக்கம் சித்துமா. இல்லை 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 இல்லை, போதும். இதுக்கப்புறம் போ. கையே நீ ஒரு டைம் வச்சு போட்டையில சாமி, அதுவே போதும் கண்ணு. என்னடா இது? உட்காரு உட்காரு உட்காரு.
மோய் சீக்கிரமா வேணும், மோய் சீக்கிரமா பொங்கணும் வேணுக்கோமா
சீக்கிரமா பொங்கணும் வேண்டிக்கிட்டுமா? சரி, சீக்கிரமா பொங்கணும் சாமி. நீ வேண்டிக்கோ, என்ன மட்டும் சொல்ற.
சூரிய பகவானே.
ஏ கரெக்டாக பொங்கி ஊத்துருமா. பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திசையில பொங்கி விழணும்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் எப்படின்னு சொல்லிட்டு.
பொங்கலும் பொங்கலோ
பொங்கலோ பொங்கல் பட்டி. நாங்கள் ஈவினிங் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆடு மாட்டுக்கெலாம் வைப்போம்ல, அப்போ வந்து பொங்கலோ பொங்கல் பட்டி பெருகுது, பால் பானை பொங்குது, பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்னும் கொஞ்சம்லாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லுவோம். பட்டினா ஆடு மாடெல்லாம் அடைக்கிறது வந்து பட்டி வந்து இன்னும் அதிகமாயிட்டே இருக்கணும், ஆடு மாடெல்லாம் இன்னுமே எங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்றது தான் அதோட மீனை.
பட்டி பெரிய பால் பானை என்ன பொங்க
பொங்க பொங்க பொங்க பொங்க பொங்கலோ பொங்கல்
பொங்க பொங்க பொங்கலோ பொங்கல் இல்லை இல்லை ஊத்துனாதான் நான்
ஓ பொங்கல் பொங்குமா பொங்குமான்னு பார்க்குறோம்.
கண்ணு தான் எரியுது. ஏங்க
என்ன மற்ற நாள் வீட்டுக்குள்ளே சமைப்போம், பொங்கல் அன்னைக்கு வெளியில் சமைக்கிறோம், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு வைக்கிறதாங்க. ஆனால் வந்து சமைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று தான்.
இது
இந்த சமயம் இப்படியே இருக்குப்பா. பொங்கிர் மாடாடே, இன்னொரு விறகு எடுறா தம்பி. கண்ணன் பெரிய விறகாச்சும் எடு.
பால் பானை பொங்க பொங்க பங்க பெருகி பெருகி ஊத்த ஊத்த க க கம்.
பெரிய விறகு எடு. ஐயா ஆனால் கண்ணெல்லாம் வெந்துரும் போலங்க.
அது வந்து எப்படி பாரு அப்பதான்.
டேய் பொங்குடா டேய், வைடா ஒயிட் பிளட் சேம் பிளட்டுங்கிற மாதிரி. குமிச்சு அப்படியே குமி.
ஏ
பொங்கல் வந்து பொங்கி விட்டது. இந்த பக்கம் பொங்கி இருக்கு. ஓகே
அதுக்கு ஆப்போசிட் தானே.
ஓகேம்மா, எந்த மூலையாக இருந்தாலும் ஓகே தான்மா.
சித்தி விட்டு திசையில பொங்கிடுச்சு.
பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம சின்ன குட்டியும் பெரிய குட்டியும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் துருவி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேங்க, அந்த கொஞ்சம் வெயில் வரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன். கோலம்லாம் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நைட் போட்டு வைக்கிறதுக்கு வழி இல்லை, கோவிலுக்கு போயிட்டோம். அவங்க ரெண்டு பேர் திருவிட்டு வரட்டும். நம்ம இங்கே பொங்கல் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து கேமராவை வந்து உங்கள் ஃபேஸை பார்த்துட்டே நீங்கள் பேசுறது வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, நீங்கள் கொஞ்சம் அதை மாற்றிக்கோங்க. நீங்கள் ஆக்சுவலாக நான் வந்து இதுக்கு முன்னாடி vlogல அப்படி இருக்காது. ஆனால் நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு நான் செல்ஃபியில் வந்து நான் பேசி அது அன்னோயிங்காக வந்து எனக்கு அந்த முகத்தில் வந்து ஏதாவது இது தெரியுதா, கொஞ்சம் டார்க் அடிக்குதா, இல்லை கேமரா கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரியே யோசிச்சுட்டு இருந்ததுனால மேபி அது நான் அன்னோயிங்லி அப்படி பண்ணிட்டேன். எனக்கு எடிட்டிங் அப்போ தெரிஞ்சுது. I will correct it.
வெல்லம் வந்து திருவ முடியலங்க, ரொம்ப ஹார்டாக இருந்தது. அதனால் கொடுங்க நான் தட்டிடுறேன்னு சொல்லிட்டு தட்டிகிட்டு இருக்கேன். இந்த சாரீ பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் ஓமலூரில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாளிப்பட்டின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பியோர் சில்க் வந்து பார்த்திங்கன்னா நெய்வாங்க. உங்களுக்கு எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையுமே அங்கே வந்து சாரீஸ் கிடைக்கும். நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க அங்கே. சில்க்குக்குன்னே வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்களோட ஒரு ஃபேமிலி வெட்டிங்க்காக ஒரு ஷாப்பிங் வந்து போயிருந்தோம். அப்போ நான் வந்து ஒரு 2-3 சாரீ எடுத்தேன். அப்போது அந்த சாரீ தான் இது.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4500 ரூபாயிலேருந்து ஒரு 5000 ரூபாய்க்குள்ளேயே ஒரு 4 சாரீ எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே தான் வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு வந்து சில்க் சாரீ அப்படிங்கும்போது ஒரு 20,000 கிட்ட போட்டு எடுத்துகிட்டு அது எப்பயாவது ஒரு டைம் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எடுக்கிற சாரீ எல்லாமே நம்ம ஈஸியாக கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சாரீ வந்து சூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலருமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் சாமிக்கு படைச்சாச்சு. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குட்டீஸும் வழக்கம் போல் அவங்களோட குறும்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் நதிரன் சிதுவை உங்கள் வீட்டு குழந்தையா நினச்சி அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் அவ்வளோ லவ் கொடுக்குறீங்க. எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் நதின் ரொம்ப வளர்ந்துட்டான்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கும் அப்படி தான் தோணுது. கால்குள்ளேயே சுற்றிட்டு இருந்த பையன் கொஞ்சம் வளர்ந்துருச்சே அப்படிங்கிற ஃபீல்லாம் இருக்குங்க.
நதீன் அந்த அண்ணா ஹெல்ப் பண்ணு. நதீனே நதீனே பின்னாடி புடி, அந்த அண்ணா கூட சேர்ந்து புடுறா. விட்டுறாத விட்டுறாத, அவளை புடி. வா வா வா. ஏய் உஷ். வா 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 பையா வா பையா வா. இந்த பக்கம் வந்து ஆட்டை முடுக்குதோ சிது, நீ வந்து ஆட்டை முடுக்கொடியா இந்த பக்கம் வா. இங்க வந்து ஆட்டை முடுக்குதோ. உஷ் உஷ். ஆட்டை இந்த பக்கம் முடுக்கொடியா, இங்க வா நீ.
நதின் சித்துவுக்கு பொங்கல்லையே ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mattu pongal தான். ஏன்னா மாட்டு பொங்கலுக்கு தானே மாடு ஆடெல்லாம் கழுவுறது, அதுக்கு கலர் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹாப்பியாவாங்க. இந்த டைமும் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள்.
வராங்க பாரு, ஓபன் பண்ணி விடு. ஆ, நீ தான் இந்த ஃபுல்லா அந்த ஆட்டு பட்டிக்கே வாட்ச்மேன். இங்க வா இங்க வா இங்க வா. அது மிரட்டவே கூடாது, அது பாட்டுக்கு லைன் அப் பண்ணி போயிட்டு இருக்கு பாரு. இல்ல இல்ல கிழங்கு. ஏய் ஓடு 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 சிது. எல்லாத்தையும் பீக்லயே வச்சிருக்குதே.
ஆட்டுக்கு வந்து கடலைக்கொடி வந்து கொடுத்தாச்சு. கழுவுனதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு திருப்தியாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம விவசாய நண்பரான டிராக்டரையும் வாஷ் பண்ணியாச்சு.
இதுக்கப்புறம் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சனுக்குள்ளே போயாச்சுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சமைக்க படைக்கிறதுக்கு வந்து குழம்பு பொரியல்லாம் பண்ணணும், ரசம்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு அதெல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் ஈவினிங் போல் பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து ஒரு கோலம் போட்டாச்சு. பொங்கலும் சைட் பை சைடு ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வச்ச சக்கரை பொங்கல், அப்புறம் கூட வந்து சுண்டல் வச்சு நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க பார்த்திங்களா, ஹெல்ப்புக்காக இருக்காங்களா, அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இந்த டைம் கொஞ்சம் அதிகமான பேர் இருக்காங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம சமைச்சது எல்லாமே வந்து படையல் வந்து போட்டு ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட போகிறோம். இந்த வருஷம் மாட்டுப்பொங்கல் வந்து ரொம்ப மன திருப்தியாக வந்து முடிஞ்சது. எங்களுக்கு வந்து அவ்வளோ மனநிறைவாக இருந்தது முடிகிறப்போ. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை பருப்பு கடையல், நெய், அப்புறம் வந்து பூசணிக்காய், அப்புறம் வந்து காலையில் வச்ச சக்கரை பொங்கல், சுண்டல், ஒரு வாழைப்பழத்தோடு வந்து இன்றைக்கி முடிச்சாச்சு. எப்பவுமே ஒரு 2 பொரியல் இல்லை 3 பொரியல் கிட்ட பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் வந்து என்னால் வேலை பார்க்க முடியல. பயங்கரமான கோல்டுங்க. எனக்கு இங்கேருந்து போனதுலேருந்து ஏதோ கண் அப்படியே சிக்காக இருக்க மாதிரியே இருந்தது, ஒரு ஃபீவரிஷாகவே இருந்தது. டேப்லெட் போட்டுகிட்டே தான் நான் சைட் பை சைடு வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு டைமும் நீங்கள் என்னை பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிருக்கும், முகம்லாம் அப்படியே கடுக்குடுன்னு தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு நைட் வந்து எப்படா உட்காந்து சாப்பிடுவோன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ பசிங்க. அந்த பசியில் தான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து பக்கத்தில் நதின் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து கண்டிப்பாக போட்டி வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தான். சரி லெமன் இந்த ஸ்பூனாச்சும் வைக்கலாம், அதுக்கு மேலே எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாமே நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவடி வந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பூஜை வந்து கொடுப்போம். பானகம் எல்லாம் கரைச்சி சக்கரை பொங்கல்லாம் வச்சு சுண்டல்லாம் வச்சு கொடுப்போம். ஆனால் அதுக்கு வந்து நான் இங்கே இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு காவடி வந்து கண்ணில் பார்த்தது ஒரு ஃபீல் வந்து நல்லா இருந்துச்சு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனநிறைவாக எங்களோட இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வந்து முடிஞ்சுது. ஹோப் வந்து நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பொங்கல் அப்போ எடுத்த ஒரு குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.